ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்யலாம்னா சின்ன வெங்காயத்தை வச்சு ஒரு அருமையான தாளிப்பு வடகம் செஞ்சிடலாமாங்க. அதுக்கு நான் ரெண்டு கிலோ வெங்காயம் எடுத்து தோல்லாம் உரிச்சிட்டு நல்லா நைஸாக கட் பண்ணிக்கலாங்க. வெங்காயம் நல்லா நைஸாக இருக்கணும், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது கூடயே ஐம்பது சோம்பு, ஐம்பது வெந்தயம், ஐம்பது சின்ன ஜீரகம், நூறு வெள்ளை உளுந்து சேர்த்துக்கிட்டேன், நூறு கடுகு, நல்லா இரநூறு கிராம் தட்டின பூண்டு, அது கூடயே நல்லா ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, மஞ்சத்தூள் ரெண்டு ஸ்பூன் மஞ்சத்தூள், இது உப்பு கல் உப்பு சேர்த்துக்கலாம், பெருங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கையாலே நல்லா மசிச்சு பிசைஞ்சு விடணுங்க. நல்லா பிசையணும், நல்லா கையாலே நல்லா பிசைஞ்சு இது ஓவர் நைட் ஊற வச்சிடலாங்க. ஒரு நைட் ஃபுல்லும் அது ஊறணும். ஊறினோடனே மறுநாள் காலையில் நல்லா பிசைஞ்சிட்டு தட்டில் நல்லா பரப்பி விட்டு ஒரு நாள் ஃபுல்லும் இது நல்லா காயணும். நல்லா பரப்பி விட்டு ஒரு நாள் ஃபுல்லும் காயணுங்க. காஞ்சோடனே என்ன பண்ணலாம், மறுபடியும் எடுத்து கொட்டி இப்போ மெயின் பொருளுங்க அதில் நல்லா விளக்கெண்ணெய், விளக்கெண்ணெய் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நல்லா விளக்கெண்ணெயை ஊற்றி நல்லா பிசைஞ்சு இது ரெண்டாவது நாள் நைட்டு இப்பயே உருண்டை பிடிக்க வருது, ஆனால் இப்போ பிடிக்க தேவையில்ல. விளக்கெண்ணெயை ஊற்றி நல்லா அப்படியே அமுக்கி விட்டு ரெண்டாவது நாள் நைட்டு இதை நல்லா ஊற வச்சு எடுத்துடலாம். இப்போ மூணாவது நாள் காலையில் நல்லா விளக்கெண்ணெயை பிடிச்சிட்டு விளக்கெண்ணெய் கையில் தடவிக்கிட்டு நல்லா உருண்டை பிடிச்சி இதை காய வச்சிடலாம். இப்போ ரஃப்பாக ஒரு நல்லா பெருசு பெருசாகவே பிடிச்சி நல்லா ஒரு நாள் ஃபுல்லும் காய வச்சிடலாம். இப்போ உருண்டை பிடிச்சா அன்றைக்கி நைட்டு அந்த உருண்டையெல்லாம் உதுத்து விட்டு மறுபடியும் எண்ணெய் ஊற்றி அமுக்கி வச்சிடணுங்க. நம்ம ஃபஸ்ட்டு பிடிக்கிற உருண்டையே வச்சு நம்ம ஒரு வாரம் காய வைக்க தேவையில்ல. ஃபஸ்ட் நாள் பிடிச்ச உருண்டையே நல்லா ஊற்று விட்டுட்டு நல்லா விளக்கெண்ணெய் தடவி ஒரு நாள் ஃபுல்லும் ஊற வச்சிடணும். அதுக்கப்புறம் நல்லா மூணாவது நாள் மறுபடியும் விளக்கெண்ணெயை கையில் தடவிக்கிட்டு இப்போ ஃபைனலாக நல்லா உருண்டையை பிடிச்சி நல்லா ஒரு வாரத்துக்கு காய வச்சு எடுத்தால் ஒரு அருமையான வெங்காய வடகம் ரெடிங்க. இது பக்குவம் தட்டினா அப்படியே நல்லா தம்மு தம்முன்னு சத்தம் கேட்கும்.